பழைய ஏற்பாட்டு யோசேப்புக்கும் புதிய ஏற்பாட்டு யோசேப்புக்கும் உள்ள தொடர்பு என்ன?
எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.
ஒன்று, பெயர். இருவரின் பெயரிலும் ஒற்றுமை காணப்படுகிறது. யோசேப்பு என்றால் கடவுள் இன்னும் சேர்ப்பவர், இன்னும் மிகுதியாக்குபவர், இன்னும் வளரச் செய்பவர் என்று பொருள். பழைய ஏற்பாட்டில் ராகேல் யோசேப்பை பெற்றெடுத்ததும் கடவுள் தனக்கு இன்னொரு மகனையும் தரவேண்டி தனக்கு பிறந்த முதல் மகனுக்கு யோசேப்பு என பெயரிடுகிறார். அவர் யோசேப்பு என பெயர் தந்து வேண்டிக் கொண்டது போன்று அவர் இன்னொரு மகனையும் பெற்றெடுத்தார். இறைவன் இன்னும் வளரச் செய்பவர். அதனால்தான் புனித யோசேப்பு வளனார் என்றும் அழைக்கப்பட்டார். இயேசுவும் வளர்ப்பு தந்தையாக விளங்கிய யோசேப்பு வழியாக வளர்ந்ததால் வளனார் என்கிற பெயர் அவருக்கு மிக பொருத்தமாகவே அமைகிறது. இறைவன் வளரச் செய்பவர் என்பதன் பின்னணியில் அற்புதமான செய்தியை சொல்கிற மரபு நம்மிடையே நிலவுகிறது. அது என்னவெனில், மரியன்னையை மணமுடிக்க காத்திருந்த மூன்று ஆண்களின் கரங்களில் லீலி மலர் செடியின் குச்சி வழங்கப்பட்டது எனவும், அதில் யோசேப்பு கொண்டிருந்த குச்சியில் மலர்கள் தானாக தோன்றி வளர்ந்தது என்றும், அதன் பின்னரே மரியாவுக்கு யோசேப்பு நிச்சயம் செய்யப்பட்டார் என்று சொல்லப்படுகிற மரபு நம்மிடையே நிலவுகிறது. அதனால்தான் யோசேப்பு பொருத்தமாக வளனார் என்று அழைக்கப்பட்டார். இரண்டு, தந்தையின் பெயர். இருவரின் தந்தையின் பெயரிலும் ஒற்றுமை காணப்படுகிறது. இருவரின் தந்தையர்களின் பெயர் யாக்கோபு. பழைய ஏற்பாட்டில் ஈசாக்கின் புதல்வன் யாக்கோபுவிற்கு பனிரெண்டு குழந்தைகள் பிறந்தார்கள். அந்த பனிரெண்டு குழந்தைகளுள் ராகேல் வழியாக பிறந்த முதல் குழந்தைதான் யோசேப்பு. தான் மனதார நேசித்து அன்பு செய்த ராகேல் வழியாக பிறந்த குழந்தை என்பதால் யாக்கோபு யோசேப்பிடம் தனி அன்பு காட்டினார். அவரின் செல்ல குழந்தையாகவே விளங்கினார் யோசேப்பு. புதிய ஏற்பாட்டில் மத்தேயு ஒன்று பதினாறு குறிப்பிடுவது போன்று எலியூதின் மகன் எலையாசர், எலையாசரின் மகன் மாத்தான், மாத்தானின் மகன் யாக்கோபு, யாக்கோபுவின் மகன் மரியாவின் கணவர் யோசேப்பு. மரியாவிடம் பிறந்தவரே கிறிஸ்து என்னும் இயேசு என்று யோசேப்பின் தந்தை பெயர் யாக்கோபு என்று மூதாதையர் பட்டியல் சுட்டிக்காட்டுகிறது. இவ்வாறு இருவரின் தந்தை பெயரிலும் ஒற்றுமை காணப்படுகிறது. மூன்று, இருவரும் கனவு நாயகர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். பழைய ஏற்பாட்டு யோசேப்பு தலை தாழ்த்தி வணங்கிய கதிர்கட்டு கனவு வழியாக இறைவன் தன்னை ஏனைய சகோதரர்களை விட மென்மேலும் உயர்த்துவார், மேன்மையாக உயர்த்துவார் என்று முன்மொழிந்தார். அவர் கண்ட கனவு அப்படியே பலித்தது. அதே போன்று கனவுகளுக்கு விளக்கம் கொடுக்கும் ஆற்றலையும் இறைவன் அவருக்கு தந்திருந்தார். அவர் கண்ட கனவுகளும் அதற்கு அவர் தந்த விளக்கங்களும் தான் சிறைச்சாலையில் அடிமையாய் கம்பி எண்ணிக்கொண்டிருந்த யோசேப்பை எகிப்திய ஆளுநராக மாற்றியது.
புதிய ஏற்பாட்டு யோசேப்பும் கனவு நாயகனாக விளங்கினார். கடவுளின் தூதர் கனவு வழியாக அவரோடு பேசினார். கனவு வழியாக அவருக்கு வழிகாட்டினார். கனவு வழியாக அவருக்கு அறிவுறுத்தினார். திருமணத்திற்கு முன் கருவுற்றிருந்த மரியாவை எவ்வாறு விலக்குவது என்று திட்டமிட்டுக் கொண்டிருந்த போது கனவில் தோன்றிய வானதூதரின் அறிவுறுத்தலுக்கு ஏற்ப மரியன்னையை ஏற்றுக்கொண்டார். குழந்தையை ஏரோதுவின் கொடிய கரங்களிலிருந்து காப்பாற்றும் பொருட்டு கனவில் ஒலித்த வானதூதரின் குரலுக்கு செவி கொடுத்து இரவோடு இரவாக பாலைவன பயணத்தில் எகிப்து நோக்கி புறப்பட்டார். நான்கு. உயிர் பயம். இருவரும் சாவின் விளிம்புக்கு சென்றவர்கள். பழைய ஏற்பாட்டு யோசேப்புவை அவருடைய சகோதரர்கள் வெறுத்து வந்தார்கள். அதன் பொருட்டு அவரை கொலை செய்ய திட்டமிட்டார்கள். பாழ்கிணற்றில் தள்ளினார்கள். இவ்வாறு அவருக்குள் உயிர் பயத்தையும் மரண பயத்தையும் ஏற்படுத்தினார்கள் அவருடைய உடன்பிறப்புகள். புதிய ஏற்பாட்டில் ஞானிகள் தன்னை ஏமாற்றியதை அறிந்து கொந்தளித்த ஏரோது அரசன் பெத்லஹேமிலும் அதன் சுற்றுப்புறமெங்கிலும் உள்ள பகுதிகளில் ஆட்களை அனுப்பி இரண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை கொன்று குவிக்க உத்தரவிட்டான். பாலன் இயேசுவை காப்பாற்றும் பொருட்டு சாவின் விளிம்பு வரை சென்றவர் புனித யோசேப்பு. ஐந்து. எகிப்து. இருவரும் எகிப்து நாட்டோடு தொடர்புடையவர்கள். யோசேப்பின் சகோதரர்கள் அவரை வணிகர்களான இஸ்மேலர்களிடம் இருபது வெள்ளிக்காசுக்கு விற்றார்கள். அவர்கள் அவரை எகிப்திற்கு கொண்டு சென்றனர். அங்கு பார்வோனின் மெய்காப்பாளரின் தலைவன் போர்த்திபார் அவரை விலைக்கு வாங்கினார். பின்னாளில் எகிப்து நாட்டின் ஆளுநராக உயர்ந்தார் யோசேப்பு. புதிய ஏற்பாட்டில் மத்தேயு இரண்டு பதிமூன்று மற்றும் பதினாறில் ஆண்டவருடைய தூதர் யோசேப்புக்கு கனவில் தோன்றி, நீர் எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு தப்பி ஓடிச் செல்லும், நான் உமக்கு சொல்லும் வரை எகிப்திலேயே இரும் என்று அறிவுறுத்தினார். ஏரோது இறக்கும் வரை யோசேப்பு எகிப்திலேயே இருந்தார் என்று நற்செய்தி சான்று பகர்கிறது. இவ்வாறு குழந்தை இயேசுவை காப்பாற்றும் பொருட்டு எகிப்திற்கு சென்றார் புதிய ஏற்பாட்டு யோசேப்பு. இவ்வாறு இருவரும் எகிப்து நாட்டோடு தொடர்புடையவர்களாக விளங்குகிறார்கள். ஆறு. கொடிய அரசர்கள். யோசேப்புவின் ஆட்சி காலத்திற்கு பின்னர் பார்வோன் என்னும் கொடிய அரசன் தோன்றி தன் இனத்தவரை விட எண்ணிக்கையில் மிகுதியாக இருந்த இஸ்ரேலர்களை அடிமைப்படுத்த துவங்கினான். அவர்களை சித்திரவதை செய்தான். அவர்களுக்கு பிறந்த ஆண் குழந்தைகளை கொன்று குவித்தான். அதே போன்று புதிய ஏற்பாட்டில் ஏரோது அரசன் பெத்லஹேமிலும் அதன் சுற்றுப்புறமெங்கிலும் உள்ள பகுதிகளில் ஆட்களை அனுப்பி இரண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை கொன்று குவித்தான். இவ்வாறு இரண்டு யோசேப்புகளும் தங்களது காலத்தையொட்டி கொடிய அரசர்களை சந்தித்தவர்கள். ஏழு. தூய்மை. யோசேப்பு போத்திபரின் வீட்டில் பொறுப்பாக வேலை செய்து வந்தார். போத்திபரும் அவரை மென்மேலும் உயர்த்தினார். சிறப்பு பணியாளராகவும் வீட்டின் மேலாளராகவும் உயர்த்தினார். தனக்கிருந்த அனைத்தையும் அவருடைய பொறுப்பில் ஒப்படைத்தார். கடமையை செவ்வனே செய்து வந்த போதும் போத்திபரின் மனைவி வழியாக யோசேப்புக்கு நெருக்கடி வந்தது.
தன்னுடைய கணவர் இல்லாத வேளையில் போத்திபரின் மனைவி யோசேப்புவின் இச்சையை தூண்டி பாவம் செய்ய அழைத்தார். பாவம் செய்வதற்கான வாய்ப்புகள் தன்னை தேடி வந்தபோதும் அதை நிராகரித்தார் யோசேப்பு. பாவம் செய்ய நிர்பந்திக்கப்பட்ட போது பாவம் செய்யாமல் அங்கிருந்து ஓட்டம் பிடித்தார் யோசேப்பு. இவ்வாறு தூய வாழ்வை நேசித்தவர் யோசேப்பு. புதிய ஏற்பாட்டில் தூய வாழ்வை நேசித்த யோசேப்பு நாசரேத்து இளம்பெண் மரியா தனக்கு நிச்சயம் செய்யப்பட்ட மனைவியாக இருந்தபோதும் வாழ்நாள் முழுவதும் கூடி வாழாமல் கற்பு நெறியோடு வாழ்ந்தார். புனித யோசேப்பு தனது கையில் வைத்திருக்கிற லீலி மலர்கள் கற்பு நெறியின் அடையாளமாய் விளங்குகிறது. அதில் காணப்படும் மூன்று லீலி மலர்கள் மூவர் கடவுளின் அடையாளமாய் திகழ்கிறது. எட்டு. கடமை உணர்வு. இருவரும் கடமை உணர்வு மிக்கவர்கள். யோசேப்பு முதலில் போத்திபரின் வீட்டில் மேற்பார்வையாளராக நியமிக்கப்பட்டார். அதன் பின்னர் சிறைச்சாலையில் சிறை மேலாளருக்கு உதவியாளராக தனது கடமையை செய்து வந்தார். பின்னர் எகிப்து நாடு முழுவதுக்கும் உம்மை அதிகாரியாக நியமிக்கிறேன் என்று பார்வோன் அவரை எகிப்து நாட்டின் ஆளுநராக நியமித்தார். தனக்கு கிடைத்த அடுத்தடுத்த பொறுப்புகளை வெகு சிறப்பாக செய்து கடமையுணர்வோடு செய்தார் பழைய ஏற்பாட்டு யோசேப்பு. புதிய ஏற்பாட்டில் மரியன்னையும் இயேசுவையும் பாதுகாக்கும் பொருட்டு புதிய ஏற்பாட்டு யோசேப்பு தனது கடமையை சிறப்பாக செய்தார். பெத்லஹேமில் மரியா பேறுகால வேதனையுற்று இயேசுவை பெற்றெடுக்கும் போது, எகிப்தில் ஏரோதுவின் கொடிய கரங்களிலிருந்து குழந்தை இயேசுவை பாதுகாக்கும் பொருட்டும், நாசரேத்தில் குழந்தை இயேசுவை வளர்க்கும் பொருட்டும், எருசலேமில் காணாமல் போன இயேசுவை கண்டுபிடிக்கும் பொருட்டும் வளர்ப்பு தந்தையாக விளங்கிய யோசேப்பு கடமை உணர்வு மிக்கவராக தனது கடமையை வெளிப்படுத்தினார். ஒன்பது. ஆசீரும் பலுகி பெருகுதலும். தொடக்க நூல் முப்பத்தி ஒன்பது மூன்றில் ஆண்டவர் யோசேப்போடு இருந்ததையும் அவர் தொட்ட காரியம் அனைத்தையும் ஆண்டவர் துலங்கச் செய்வதையும் அவர் தலைவன் கண்டார். தொடக்க நூல் முப்பத்தி ஒன்பது இருபத்தி ஒன்றில் ஆண்டவர் யோசேப்போடு இருந்து அவர் மீது பேரன்பு காட்டி சிறை மேலாளன் பார்வையில் அவருக்கு தயை கிடைக்கும்படி செய்தார் என்று குறிப்பிடுகிறது. தொடக்க நூல் முப்பத்தி ஒன்பது இருபத்தி மூன்றில் ஆண்டவர் யோசேப்போடு இருந்தார், அவர் செய்த யாவற்றிலும் வெற்றி அளித்தார். இவ்வாறு பழைய ஏற்பாட்டு யோசேப்பு பலுகி பெருகுவதையும் இறைவனால் ஆசிர்வதிக்கப்பட்டதையும் விவிலியம் குறிப்பிடுகிறது. அதே போன்று இயேசுவின் வளர்ப்பு தந்தையாக விளங்கிய புனித யோசேப்பு வழியாக மனுக்குலத்திற்கு மிக பெரும் ஆசீர்வாதம் கிடைத்தது. ஆகையால் தான் யோசேப்பு திருச்சபையின் பாதுகாவலராக நியமிக்கப்பட்ட நூற்றி ஐம்பதாவது ஆண்டை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டை யோசேப்பு ஆண்டாக கொண்டாடி மகிழ்கிறோம். அது மட்டுமல்லாமல் உழைப்பாளிகள், தச்சு தொழிலாளிகள், அகதிகள், பயணிகள், நன்மரணத்திற்காக ஜெபிப்போர், திருச்சபை, திருச்சபையின் கருவூலம், கல்வி, கல்வியாளர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள் என பற்பலவற்றின் பாதுகாவலராக புனித யோசேப்பு கொண்டாடப்படுகிறார். இவ்வாறு இறைவனால் ஆசிர்வதிக்கப்பட்டவராக அவருடைய பரிந்துரை வழியாக ஏராளமான ஆசீர்வாதங்களை தருபவராக திகழ்கிறார் புனித யோசேப்பு. பத்து. மூதாதையர்களின் பட்டியல்.
திருப்பாடல் நூத்தி ஐந்து தந்த மூதாதையர்களின் பட்டியலில் யோசேப்பின் பெயர் இடம் பிடிக்கிறது. வழக்கமாக ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் என்று குறிப்பிடப்படும் வரிசையில் யோசேப்பின் பெயர் இடம் பிடிப்பதில்லை. திருப்பாடல் நூத்தி ஐந்து தருகிற தலை சிறந்த மூதாதையர்களின் பட்டியலில் யோசேப்பின் பெயர் இடம்பெறுகிறது. அதே போன்று புதிய ஏற்பாட்டில் இயேசுவின் மூதாதையர் பட்டியலில் மத்தேயு நற்செய்தி ஆபிரகாமில் துவங்குகிறது, லூக்கா நற்செய்தி ஆதாமில் துவங்குகிறது. இரண்டிலும் வளர்ப்பு தந்தையாக இருந்த போதிலும் யோசேப்பு இடம் பிடிக்கிறார். இரட்டை குழந்தைகள் பார்க்க அச்சு அசலாக ஒன்று போல் இருப்பதைக் கண்டு நாம் மகிழ்வது போன்று பழைய ஏற்பாட்டு புதிய ஏற்பாட்டு யோசேப்பிடையே காணப்படும் ஒற்றுமைகள் நம்மை மகிழ்விக்கின்றன.
எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.